அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எவ்வளவோ அதிசயங்கள் இருக்குது, ஆனாலும் கோவிலில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நாள்தோறும் நாம் ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அதிசயமான கோவில் பற்றி பார்க்க போகிறோம். கோவிலில் என்ன அதிசயம் அப்படின்னா, யார் வேணால் எந்த கோவிலுக்கு வேணால் போகலாம், எந்த கடவுள் வேணால் வழிபடலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் மறுபிறவியே இல்லை அப்படின்னு ஈசன் நம்மளுடைய தலையில் எழுதியிருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ள அடியை எடுத்து வைக்க முடியும், இந்த கோவிலுக்குள்ளேயே நுழைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்கறதுக்கே நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கும் நம்ம தமிழகத்தில் அப்படிப்பட்ட ஒரு கோவில் இருக்காம். நினைத்த நேரத்தில் நினைத்த மாதிரியெல்லாம் நினைத்தவங்க இந்த கோவிலுக்கு போக முடியாதான். காரணம், நமக்கு மறுபிறவி கிடையாத இல்லாத ஒரு முக்தி நிலையில் இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு போக முடியுமா. குறிப்பாக இந்த கோவிலில் இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, பாம்பு ஒன்று, அதாவது நாகம் வந்து சிவபெருமானுக்கு பூக்களை தூவி, அதாவது பூக்கள் வில்வ இலையை தூவி அந்த நாகம் சிவனுக்கு பூஜை செய்து போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பை நாம் நேரில் பார்க்குற அளவுக்கு ஒரு உணர்ச்சியை தூண்டுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாகம் ஒன்று சிவனை பார்த்து பூஜை செய்ய வருகிறது அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். இதை நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த எந்த கோவில் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன ஆச்சரியங்கள் அதிசயங்கள் காத்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவனை போற்றி ஓம் நமச்சிவாய என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியில மனிதனா பிறந்து அனுபவிக்க வேண்டிய இன்ப துன்பங்கள் எல்லாம் அனுபவித்து முடித்து பாவ கணக்கும் புண்ணிய கணக்கும் சரி சமமாகி கர்ம வினைகள் எதுவும் இல்லாத மனிதனுக்கு தான் மறுபிறவி கொடுக்காம மோட்சத்தை அளித்து இறைவன் ஆட்கொள்கிறார் அப்படிங்கிறது புராணங்கள் வழியா சொல்லப்படுது. அப்படி நாம கடவுள்கிட்ட வேண்டும் போது கூட marupiravi_ilatha_temple, அதாவது எனக்கு முக்தி நிலையை கொடுங்க அப்படின்னு தான் நாம வேண்டிக்குவோம். அப்படி கணக்குகள் தீர்த்த மக்கள் மட்டும்தான் marupiravi இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மறுபிறவி இல்லை அப்படின்னா நாம மிக பெரும் புண்ணியம் செய்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு திருவண்ணாமலையை நாம் சொல்லுவோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, முக்தி அப்படிங்கிறது நாம் அந்த இறைவனோடு சேரக்கூடிய ஒரு நிலையை தான் சொல்லுவோம். அப்படி நமக்கு முக்தியை தேடிதான் ஒவ்வொருவரும் கோவில் கோவிலாக கடவுளை நாம் வழிபட்டுட்டு வரோம்.
நாம் பார்க்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்க்கும்போது தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து திருநாகேஸ்வரம் வழியாக போனோம் அப்படின்னா ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தான் தேப்பெருமாநல்லூரை நம்ம அப்போ தான் போய் அடைய முடியும். அந்த ஊரில் அமைந்திருக்கக்கூடிய ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் மறுபிறவியே இல்லாத மனிதர்களை கோவிலுக்குள்ளே இந்த கோ வரவேற்கிறது அப்படின்னு சொல்லலாம். marupiravi இல்லாதவங்க மட்டுமே இந்த கோவிலில் நுழைய முடியும் அப்படின்னும், மற்ற யார் நினைத்தாலும் இந்த கோவிலுக்குள்ளே செல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு தடைகள் வருமா. உள்ளே நாம் நுழைவதற்கு மட்டும் தடைகள் கிடையாது. நாம் கிளம்பி வரும்போது பயணம் தடைப்படலாம், அல்லது நம்ம நம்ம ஏதோ நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் தடையாகவே இருக்குமா இந்த கோவிலுக்கு வரும்போது. ஆனால் மறுபிறவி இல்லை அப்படின்னு ஈசனால் எழுதப்பட்டவங்க மட்டும்தான் இந்த கோவிலுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாமல் வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் நம்ம கோவிலுக்கு போகிறோம், பணங்காசு வச்சுருக்கோம், நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு என்னதான் இருந்தாலும் அந்த கடவுள் அங்கு நினைத்தா மட்டும்தான் அந்த நாளில் நாம் அந்த கோவிலை சென்று அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் இதை வச்சு நம்மளுடைய பாவ கணக்குகள் தீர்ந்ததா இல்லை நம்மளுடைய பிறவிகள் எடுக்க போகிறோமா, நம்ம மறுபடியும் பிறவி எடுக்கு எடுத்து அந்த பாவங்களை தீர்க்க போகிறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு இருக்கும்போது இன்னும் நம்மளுடைய பாவ கணக்குகள் பாக்கி இருக்கிறது, நம்ம பாவ கணக்குகள் இன்னும் தீராமல் இருக்குது அப்படிங்கிறத நாம் இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இதிகாசங்களில் பெரிய ஆளாக சொல்லப்படக்கூடிய மகாமுனியான அகத்திய முனிவரே இந்த கோவிலுக்குள்ளே போக முடியாமல் திரும்பினாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வருடத்தில் ஒரு முறை நாகப்பாம்பு வில்வ இலைகளை கொண்டு வந்து இந்த தலை ஈசன் மீது தூவி பூஜை செய்யும் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பாம்பு தன்னுடைய தோலை உரித்து மாலையாக அணிவித்து ஈசனை வழிபட்டு போகக்கூடிய அற்புதமெல்லாம் எங்கே நடக்கும்? ஆனால் இங்கு நம்ம தமிழகத்தில் நம்ம பூமியில் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அவ்வப்போது பாம்பு அந்த சட்டைகளை லிங்கத்தின் மீது காண்பதற்காக பக்தர்கள் பக்த பக்தர்கள் பூசாரிகளும் இவங்கெல்லாம் பார்த்ததை சொல்கிறாங்க. அதாவது அந்த பாம்பு எங்கே வேணால் அந்த சட்டையை கீழே போட்டிருக்கலாம், ஆனால் ஈசன் கிட்ட வந்து அவ்வப்போது வந்து பூஜை செய்வது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஒரு நிகழ்வும் நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் மிக பெரும் ஆச்சரியத்தை உருவாக்கும் என்று தான் சொல்லணும். கோவிலினுடைய பிரதான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ ருத்ரகேசவர் நாகேஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் சூரிய ஒளி சிவன் மீது விழக்கூடிய அதிசயம் நிறைந்த ஆலயம் இதுதான்.
அம்பாள் ஸ்ரீ வேதாந்த நாயகி பிரதான தெற்கு நோக்கியவாறு வீற்றிருக்காங்க. பிரதான கோவிலின் உள்ள நம்ம சிவலிங்கம், அதாவது இருபத்தி இரண்டாயிரம் ருத்ராட்சங்கள் கொண்ட கவசத்தோடு முழு ருத்ராட்ச அலங்காரத்துல இங்கு காட்சி கொடுப்பாரு. பிரதோஷ தினத்தன்னைக்கு இந்த கோவிலுக்கு நாம சென்று வழிபட்டு வருவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததான். மற்ற கோவிலினுடைய விதிமுறைகளுக்கும் இந்த கோவிலினுடைய விதிமுறைக்கும் இடையில பல மாறுதல்கள் இருக்கும். இந்த கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே வேறு எங்குமே காண முடியாத மாறுபட்ட கோலத்துல காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தெய்வங்கள் கோவில் கட்டுப்பாடு, கோவில் நுழைவுகளில் மட்டும் அல்ல, பிரசாதத்தில் கூட இந்த கோவில் கொஞ்சம் வித்தியாசமானதாக தான் இருக்கும். சிவபெருமான் இருபத்தி இரண்டாயிரம் ருத்ராட்சம் நிறைந்த ஆபரணத்தில் இருந்து எடுக்கப்படும் ருத்ராட்சம் தான் இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாகவே வழங்கப்படுது. சரி, இந்த கோவிலுக்கு நாம் வருடத்தின் எல்லா நாட்கள்லையும் காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவிலை அடைய திருநாகேஸ்வரம் சென்று அங்கு இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருந்து இந்த கோவிலை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த தேப்பெருமாநல்லூரில் இருக்கக்கூடிய மறுபிறவியே இல்லாதவர்கள் போகக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக இந்த கோவில் பற்றி நம்ம மேலும் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயம் ருத்ரேஸ்வரர் கோவில் இருக்கும் இடம் தேப்பெருமாநல்லூர் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதன் வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது, ஓம் நமச்சிவாய புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் வல் அசுரராகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இறந்தேன் பிறவாமை என்னும் பெரும் பேரேன் நாடு இது அடிகளாரின் உள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பேய் கணங்களா.
இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான கோவிலை நம்ம வேறு எங்கும் பார்க்கவே முடியாது. வேதாந்த நாயகி அம்மாள் வேறெங்கும் காண கிடைக்காத காட்சிகளை வலது காலை எடுத்து வைத்து முன்னோக்கி வந்து நம்முடன் பேசுவது போல காட்சியளிக்குது. இவரை வழிபட்டா திருமண தடை, தீய தடை, எந்த ஒரு தடையாய் இருந்தாலும் நீங்கி போகும் என்பது ஐதீகம். ஜோதிடர்களை ஒரு சேர தரிசித்தால்தான் இந்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு கேது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோவிலில் ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே இடத்துல அருள்பாலிக்கிறாங்க. இவர்கள் வேறு எங்கேயும் காட்சி தருவது கிடையாது. ஒரே இடத்துல இருவரையும் தரிசிக்கலாம் அப்படின்னு ஒற்றுமையோடு அருள்பாலிக்கிறாங்க. நவகிரகம் அப்படின்னு பார்க்கும்போது கர்ப்பகிரகம் என்று ரெண்டு வகைப்படுது. நவகிரகங்களில் ஒவ்வொன்றும் மாறுகிற திசையில இருப்பது இந்த கோவிலில் மட்டும்தான்.
கர்ப்பகிரகம் மட்டும் தேன் கலந்த சுண்ணாம்பால் கட்டப்பட்டிருக்கிறது என்பது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோவில் தலமரம் வன்னி மரம், தல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் கோவில் கீழ்ப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் பல சிறப்புகள் கொண்ட இந்த ஆலயத்தை நம்ம தரிசிக்க marupiravi_ilatha_temple மட்டுமே முடியும் என்பதை மீண்டும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நாம் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.